ஓம் சக்தி. அருள்மிகு லலிதா செல்வாம்பிகை அம்மன் ஆசியுடன் உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். ஒரு மனிதன் பிறந்த நாள் முதல் அவன் வாழ்நாள் இறுதி வரை வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளும் இறைவனால் முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்ட விதிப்படிதான் நடக்கும் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயமாகும். வாழ்க்கை பாதையில் சரியான முடிவுகளை முன்கூட்டியே எடுக்கவும், வரக்கூடிய நற்பலன்களையும் தீய பலன்களையும் முன்கூட்டி ஓரளவு அறிந்து கொண்டு அதற்கேற்ப நாம் நமது பாதையை வகுத்து கொள்ள தேவைப்படும் ஒரு அற்புத வழிகாட்டி தான் ஜோதிடம். அந்த அடிப்படையில் நம்முடைய பிள்ளைகள் ஜாதகப்படி எந்த கல்வி பயின்றால் எதிர்காலம் சிறப்படையும், எந்த துறையில் அவர்களுக்கு வெற்றிகரமான எதிர்காலம் அமையும் என்பதை அறியலாம். இரண்டாவதாக திருமண தடை. உரிய வயதை எட்டிய பின்பும் ஏன் திருமணம் நடைபெறவில்லை என்பதை அறிந்து அதற்கேற்ப பரிகாரங்களை மேற்கொண்டு விரைவில் திருமணம் கைகூடும் பாக்கியத்தை பெறலாம். அதே போல திருமணத்திற்கு முன் ஆண் பெண் ஜாதகங்களை ஒப்பிட்டு பொருத்தம் உள்ளதா இல்லையா என்பதை அறிந்து கொள்ளலாம். அதற்கடுத்தபடியாக படிப்பிற்கேற்ற உரிய வேலை கிடைக்கவில்லையா, செய்யும் தொழிலில் நட்டம், கடன் போன்ற பிரச்சனைகள் உள்ளதா, புத்திர பாக்கியம் இல்லையா, பிறக்கும் குழந்தைகளுக்கு நியூமராலஜி அஸ்ட்ராலஜி படி ஆதிக்க பெயர் சூட்ட வேண்டுமா, இது போன்ற ஆலோசனை பெற நீங்கள் உங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இந்த விவரங்களை மட்டும் வாட்ஸ்அப்பில் அனுப்பினால் உங்களுடைய ஜாதகம் துல்லியமான மென்பொருள் மூலம் கணிக்கப்பட்டு உங்களுக்கு தகுந்த ஆலோசனை தெளிவாக தமிழில் டைப் செய்யப்பட்டு உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். மேலே சொன்ன அனைத்து ஆலோசனைகளுக்கும் கட்டணம் ரூபாய் 250 மட்டுமே. ஆலோசனை தேவைப்படுபவர்கள் திரையில் தெரியக்கூடிய மொபைல் எண்ணில் தொடர்பு கொண்டு ஆலோசனை பெற்றுக்கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.